கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபட்சிஷம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரோ பாதபங்கஜம். தனம் தானியம் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
நீங்க?
நீங்க சுதா அம்மா தானே?
ஆமாம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து.
ஆமா, 10 வருஷமா சென்னையில தான் இருந்தோம்.
ஆ,
இப்பதான் கும்பகோணம் வந்திருக்கோம். வந்ததுல இருந்து காப்பகத்து வேலையே சரியா இருக்கு.
அப்படியா?
ம்,
இது நம்ம பொண்ணு சரண்யா தானே?
ஆமா.
சின்ன வயசுல பார்த்தது. எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
ஆ,
சரண்யா, நான் சொல்லுவேனே அடிக்கடி சுதா அம்மான்னு, அது இவங்க தான்.
ஆ ஆ ஆஹா.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வரணும்.
கண்டிப்பா வரேன்.
சுதா எப்படி இருக்கா?
ஆ, நல்லா இருக்கா. ஆமா, அவளை உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? நான் ஊரை விட்டு போனதுனால உங்களையெல்லாம் மறந்துட்டேன்னு நினைச்சீங்களா? அவளை எனக்கு நல்லாவே தெரியும்.
சரிம்மா, நாங்க வரோம்.
ஆ, போயிட்டு வாங்க.
வரேம்மா.
போயிட்டு வாம்மா.
அஸ்மாகம் சகுடும்பானாம் க்ஷேமஸ்வரிய வீரிய விஜய ஆயுராரோக்கிய.
சரண்யாம்மா, உங்களுக்கு ஞாபகசக்தி ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன வயசுல பார்த்த உங்க ஊருக்கார கண்ணப்பனை ஞாபகம் வச்சிருந்தீங்க. இப்போ இந்த அம்மா.
துரை, சின்ன வயசுல இருந்தே இவளுக்கு ஞாபக சக்தி அதிகம். யாரையாவது பார்த்தா டக்குன்னு சொல்லிடுவா. ஆனா நான் இருக்கேன் பாருங்க, யாராவது தெரிஞ்சவங்கள பார்த்தா திரு திருன்னு முழிப்பேன். அவ்வளவு கரெக்டா சொல்லிடுவா இவ. எல்லாம் இந்த மண்ணோட மகிமை.
மண்ணோட மகிமைன்னு சொல்லாதீங்கம்மா, உங்க பொண்ணோட குணம்னு சொல்லுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும்.
தோர, இந்த மண்ணுக்கு நிறைய பெருமை இருக்கு. அதோட சேர்த்து என்ன கம்பேர் பண்ணாதீங்க. ஞாபக சக்திக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
பாத்தீங்களாம்மா, உங்க பொண்ணு டாக்டர் இல்ல, அதனாலதான் இவ்வளவு கரெக்டா சொல்றாங்க.
தோர.
சுந்தரத்துக்கிட்ட நான் கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன்.
அவனை எதுக்கு கூப்பிட்ட?
பத்தோ, நான் ஆடிட்டர் வரலாம் போயிட்டு வந்துடுறேன்டி.
அவன் வேலைக்கு போறான், பேசாம இருங்கோ.
சுந்தரம், கொஞ்சம் இப்படி உட்கார.
போகும்போதே கூப்பிட்றேலப்பா, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன வேணும்?
நானும் உங்க அம்மாவும் ஸ்ரீரங்கம் ராமேஸ்வரம் திவ்ய கஷேத்திரத்துக்கெல்லாம் போயிட்டு வரலான்னு ஒரு எண்ணம் வச்சிருக்கோம். உனக்கு தான் அந்த டிராவல் ஏஜென்சிலாம் தெரியுமேடா, அவாகிட்ட சொல்லி 2 டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணேன்.
திவ்ய தேச யாத்திரை போகிற அளவுக்கு இப்போ என்ன அவசரம் வந்துருத்தோம் உங்களுக்கு?
ஆமாண்டப்பா, இந்த வயசான காலத்துல நாங்கள் இங்கேருந்து என்ன சாதிக்க போகிறோம்? நிம்மதியாக கோயில் குளம்னு போயிட்டு வரோம்.
என்னம்மா நீ அவரோட சேர்ந்து அழுத்துக்கிறியா? என்னாச்சு?
வயசான காலத்தில் நாங்கள் ஆசைப்பட்டது எதுவும் தான் நடக்கலை, அப்புறம் என்ன?
அம்மா, நீங்கள் மனசில் என்ன வச்சுன்னு பேசுகிறாலும் எனக்கு நன்னா தெரியும். அலமு ஆற்றுல ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு வந்தது போறாதா? நடக்காத விஷயத்தெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்துட்டு இருக்காதேங்கோ. இல்லை இதுக்கு மேலே கோயில் உலகத்துக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணேன்னா கண்ணங்கிட்ட சொல்லுங்க, அவன் ஏற்பாடு பண்ணுவான்.
என்ன இவ கோயில் குளம் போறானா எனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுக்க சொல்லுங்கோ. நானும் அவளோட போயிட்டு வரேன். எனக்கும் மனசு சரியில்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்தாலாவது நிம்மதி கிடைக்குதான்னு பாக்குறேன்.
என்னடி நீ அவளோட சேர்ந்துட்டே, என்னாச்சு உனக்கு?
பின்ன என்னன்னா, கண்ணனுக்கு ஒரு கல்யாணம் நடக்க மாட்டேங்கிறது. கல்யாண பேச்சு எடுத்தாலே ஏதாவது ஒரு தடங்கல் வந்துடுறது. ரொம்ப மோசம்.
நமஸ்காரம் சம்பந்தி.
வாங்கோ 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 வாங்கோ,
வாங்கோ,
நமஸ்காரம்.
வாங்கோ,
நமஸ்காரம்.
உட்காருங்கோ.
நமஸ்காரம், உட்காருங்கோ.
நமஸ்காரம்.
பத்து, காஃபி.
ஆ, கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்பந்தி.
ஏன் எங்க அதில் காஃபி சாப்பிட பிடிக்கலையா?
சேச்சே, என்ன சம்பந்தி நீங்க? நான் ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன். அது மட்டும் நல்லபடியா முடியட்டும், விருந்தே சாப்பிடலாம்.
நீங்கள் என்ன சொல்கிறீள் புரியலையே.
நான் நேரா விஷயத்துக்கே வந்துடுறேன் சம்பந்தி. என் மனசுல ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி உறுத்திக்கிட்டே இருக்கு. அதை நிவர்த்தி பண்ணாதான் எனக்கு நிம்மதி.
என்ன சம்பந்தி, குற்றம் அது இதனெல்லாம் பெரிய வார்த்தையாக சொல்லிட்டு இருக்கேளே, அப்படி என்ன செஞ்சுட்டேள்?
இல்ல சம்பந்தி, நானும் ஒரு சராசரி மனுஷன் தானே. என் பொண்ணு மேல வச்சிருக்கிற பாசத்தினால கண்ணனோட கல்யாணத்தை நடக்க விடாம நான் தானே தடுத்தேன். அது தப்பு தானே? அதுவும் இல்லாம நான் உங்க மேலையும் கண்ணன் மேலையும் கோவப்படும் போதெல்லாம் நீங்க எவ்வளவு பொறுமையா இருந்திருக்கீங்க.
அது முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி நாங்கள் மறந்துட்டோமே.
அது உங்க பெருந்தன்மை சம்பந்தி. ஆனா என் மனசுல அது உறுத்திக்கிட்டே இருக்கு. என்னால நின்னு போன கண்ணனோட கல்யாணம் மறுபடியும் நடக்கணும், அதுவும் என்னோட முயற்சியால. அதுதான் என் ஆசை. நான் கண்ணனுக்கு பெரிய இடத்துல பொண்ணு பார்த்திருக்கேன். உங்களை பத்தியும் கண்ணனை பத்தியும் நிறையவே சொல்லியிருக்கேன். கண்ணனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க அவங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்?
இதுல என்ன சிரமம் இருக்கு? கண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுவும் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடக்கணும்.
நீங்க சொன்னா அது நல்ல இடமா தான் இருக்கும். நீங்க பேசி முடிச்சுடுங்கோ.
அவங்க எப்ப பொண்ணு பார்க்க வரீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் தான் உங்ககிட்ட பேசிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்.
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? சீக்கிரமாவே ஒரு நல்ல நாளா பார்த்து போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துருவோம். என்ன நான் சொல்றேன்?
ஆமாம் பத்து, வர புதன்கிழமையே நல்ல நாளாக இருக்கு, அன்றைக்கே பொண்ணு பார்த்துருவோம். சுபகாரியத்தை எதுக்கு தள்ளி போடணும்?
ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்றேன்.
சம்மந்தி, எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. நீங்க வரத்துக்கு சித்த முன்னாடிதான் கண்ணனுக்கு கல்யாணம் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டு இருந்தேன். ஏன்னா கல்யாண பேச்சு எடுத்தாலே ஏதாவது தடங்கல் வந்துட்டே இருக்கு.
இத பாருங்க, இனிமே அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. கண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கங்க.
நீங்க சொல்றதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
சரி, அப்ப நான் கிளம்புறேங்க. வரேன் சம்பந்தி,
சரி சம்மந்தி.
வாங்கோ.
வரேங்க.
ஆ
பத்தோ, பரப்படும் போதே அப்பா கூப்பிட்டு விட்டார்.
ம்,
சம்மந்திக்கு தான் காப்பி கொடுக்கல, எனக்காவது ஒரு ரூபா கொடு, குடிச்சிட்டு போகிறேன்.
கொண்டு வரேன்.
சம்மந்தி, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க,
இந்த கல்யாணம் நடந்தா எல்லாரும் சந்தோஷப்படுவான்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கேன் இல்லையா சம்மந்தி?
அதுல என்ன சந்தேகம்?
உங்க மனசு உறுத்தலுக்காக இந்த கல்யாணத்தை நீங்க நடத்தி வச்சிருவேன். ஆனா இந்த கல்யாணம் நடந்தா 3 ஆத்மாக்களோட மனசு வாழ்நாள் பூரா சங்கடப்படுமே. இது தேவையா உங்களுக்கு சம்மந்தி?
நான் ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேனா?
இதுவரைக்கும் இல்ல, இனிமேதான் அப்படி நடந்துக்க போறேன். கண்ணனுக்காக நீங்க பொன் பார்க்கிற வேலையை உடனே நிறுத்திருங்கோ.
என்ன சொல்றீங்க?
உண்மையை சொல்ல போறேன். நானும் என் ஒய்ஃபும் இவ்வளவு காலமா பிரிஞ்சிருக்கோமே, அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
இப்ப சொல்றேன் தெரிஞ்சுக்குங்க. என் டாக்டர் அலமு இருக்காளே, அவளோட பொண்ணு ருக்கு கண்ணனை சின்ன வயசுல இருந்தே தன்னோட புருஷனா நினைச்சுட்டு இருக்கா. அவளுக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு காலமா போராடிட்டு இருக்கோம். அதை நீங்க கெடுத்துடாதீங்க. உண்மையிலேயே இந்த ஆத்துக்கு நீங்க ஏதாவது நன்மை செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தா கண்ணனுக்கு பொன் பார்க்கறத நிறுத்திருங்கோ.
இல்ல, கண்ணனுக்காக நான் பொண்ணு பார்க்கத்தான் போறேன்.
நான் இவ்வளவு சொல்லியும் நீங்க இப்படி பிடிவாதமா பேசுறீங்களே, இது உங்களுக்கே நன்னா இருக்கா?
நான் ருக்குவ கண்ணனுக்காக பொண்ணு கேட்க போறேன். சொல்லுங்க, இப்ப நல்லா இருக்கா?
பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்கு.
சரி, தெரியாம தான் கேக்குறேன், பேரம் பேத்திங்கிறீங்க, ஏன் இவ்வளவு நாளா யாருமே இந்த கல்யாணத்துக்காக முயற்சி எடுத்துக்கல? என்ன ப்ராப்ளம்?
வேற என்ன, ஈகோ தான். ஈகோன்னா என் பேரனுக்கு பேத்திக்கும் இல்ல, என் புள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் உள்ள ஃபேமிலி ஈகோ தான். I would like to see that ego should go.
நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பேரம் பேத்தி கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, அப்ப நான் வரட்டுங்களா?
இப்போ என்ன அங்கிள் செய்யறது?
2 மாசம் பார்க்கலாம். ருக்கு அதுக்குள்ள கண்டிப்பா குணமாயிடுவா. அப்படி நடக்கலைன்னா பேசாம ஒரு நல்ல நாள் பார்த்து ருக்கு கழுத்துல தாலியை கட்டிடுங்க.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா மாப்பிள, ஏன் சொல்றேன்னா ருக்கு உங்களுக்கு அஃபிஷியலா ஒய்ஃப் ஆயிட்டான்னு வச்சுங்க, இந்த கிழவன்லாம் வந்து உங்களை மிரட்ட முடியாதுல்ல. இதெல்லாம் நமக்கு தேவையா?
அது சரி. Actually
Excuse me, I am Srikanth, சுந்தரத்தோட சம்மந்தி.
ஓ, நீங்க தானே அந்த ஸ்ரீகாந்த்? உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேரில் பார்க்குறேன். வாங்க உட்காருங்க. நடந்த பிரச்சனையில வீட்டில் கோச்சுண்டு உங்க மாப்பிள்ளை இங்கே தான் தங்கியிருந்தான். நம்ம மாட்டில் யார் வந்து தங்கினாலும் பரவாயில்ல, ராஜ மரியாதை கிடைக்கும். என்ன என்னால் பலன் அடைஞ்சவன்லாம் இப்போ என்னையே முறைக்கிறானுங்க. நன்றி கெட்ட உலகம். ஓகே, காய்ச்ச மரம் தானே கல்லடிப்படும், அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. உங்களை பேச விடாமல் நானே பேசின்னு போயின்னு இருக்கேன். பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா சார், இப்ப என் பொண்ணு புகுந்த வீட்டில் தான் இருக்கா. நான் தான் உங்க மச்சினன் குடும்பத்தை சரியா புரிஞ்சுக்காம வார்த்தைகள் எல்லாம் விட்டுட்டேன். சம்மந்தி கூட அதை பெருசா எடுத்துக்கல. ரொம்ப ஜுனூனான பர்சன்.
மாப்பிள சுந்தரத்தை பற்றி தான் பேசுறார். அவரு ரொம்ப ஜென்யூனான மனுஷனா. நீங்க சொல்லுங்க.
இப்ப நான் எதுக்கு வந்தேன்னா, சார் யாரு இன்ட்ரோடியூஸ் பண்ணவே இல்லை.
மறந்துட்டேன் சாரு, அரவிந்த், அரவிந்த் கிருஷ்ணா என் மாப்பிள. ருக்குவை இவருக்கு தான் நிச்சயம் பண்ணியிருக்கோம்.
hello hello sir, hello.
Hello hello.
என்ன
தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள, இந்த சுந்தரத்து குடும்பத்தோட சம்மந்தப்பட்டவாள்லாம் இப்படிதான் திடீர்னு காத்து கருப்படிச்ச மாதிரி திக்பிருமை பிடிச்சி நின்னுடுவா. <laughs> ஜஸ்ட் ஜோக், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏதோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க.
இல்ல பரவாயில்ல சார், நான் இன்னொரு நாள் வந்து மீட் பண்றேன்.
என்னது இவ்வளவு தூரம் வந்துட்டு மறுபடியும் இன்னொரு நாள்ன்றீங்க? சொல்லுங்க.
இல்ல சார், அது வந்து உங்ககிட்ட தனியா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம்.
ஓ அப்ப சரி, நீங்க பேசுங்க அங்கிள், நான் அங்க இருக்கேன்.
இருங்க இருங்க, நீங்க உட்காருங்க. இந்த பாருங்க, இவர் என் மாப்பிள்ளை. இவருக்கு எனக்கு நடுவில் எந்த மூடி மறைக்கெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் என்கிட்ட ஓப்பனா சொல்லலாம். உங்க சம்மந்தி மாதிரி மூடி மறைச்சு வாழறவன் நான் இல்லை. பி ஃப்ராங்க், அதான் நம்ம ஃபார்முலா.
இல்ல சார், நான் இன்னொரு நாள் வரேன். Sorry for the disturbance. Okay, நான் வரேன்.
என்ன அங்கிள், என்னாச்சு இவருக்கு?
மாப்பிள, உங்ககிட்ட அவ அப்பனை தூது விட்ட சுந்தரம் என்கிட்ட சம்மந்திய தூது விட்டுருக்கான். அதான் உங்களை பார்த்து திகைச்சு போயிட்டான். நம்ம கிட்ட இந்த பாச்சாலாம் பலிக்குமா?
ரொம்ப thanks mister Kannan. இந்த இடத்த உங்க மாப்பிள்ளை ரொம்ப ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்துட்டாரு. இனிமே இட விஷயமா எது தேவைப்பட்டாலும் உங்க மாப்பிள்ளை மூலமாக தான் டீல் பண்ணுவேன்.
Thank you sir.
இந்தாங்க உங்களுக்கு சேர வேண்டிய கமிஷன்.
ராஜா சட்டை கொடுத்துருங்க சார்.
சார், இது எங்கள் பர்சனல் கார்டு.
டேய், அங்கே கவனமாக பாரு.
ஏதாவதுனா கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே மிஸ்டர் கண்ணன், நாங்கள் கிளம்புறோம்.
வாங்க சார்.
வாங்க சார்.
டேய், இதுக்கல இந்த வலது பக்கமா வயலட் கலர் சட்டை காக்கி பேண்ட் போட்டு நிற்கிற அவன் பேர் தான் கண்ணன். அவனை தான் போட்டு தரணும்.
ஓகே, முடிச்சிடறேன் தலைவா.
டேய், இன்னொரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் என் பேர் லீக் ஆகக்கூடாது. அப்படி ஏதாவது கண்ணா பண்ணா ஆச்சு உன்னை தொலைச்சிருவேன். ஒன்னையும் தான் ஜாக்கிரதை.
தலைவரே, கொஞ்சம் தைரியமா இருங்க, கவலையப்படாதுங்க. அந்த காரியத்தை கச்சிதமா நாங்க முடிச்சு காட்டுறோம்.
நீ சொன்ன ரேட் உனக்கு கிடைச்சிருச்சு. கமிஷன் எப்போ?
ஆ, கொடுத்துட்றேன்ப்பா.
ஏன் கண்ணன் அவர் அவசரப்படுத்துறீங்க? நீங்க மெதுவாகவே கொடுங்க சார்.
நான் அப்படிலாம் டிலே பண்ண மாட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துரும், போதுமா?
ஓகே.
சரி சரி, அப்போ கிளம்புறோம் மாப்பிள்ள. வரோம்.
சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
வாடா.
டேய், கிளம்பி போறான். தைரியமாயிருன்னு சொல்லிட்டு குடோன்ல சொதப்புற மாதிரி ஏதாவது சொதப்பின ஒன்ன நான் போட்டு தள்ளுவேன்.
அண்ணே, நீங்க தெளிவா இருங்க. நாளைக்கு பேப்பரை பாருங்க. அந்த தம்பியை கட்டம் கட்டி பரிதாபமா பேப்பர்ல போட்ட பிடிச்சு போட்டுருப்பாங்க.
தெளிவா குழப்பம் நாளைக்கு நான் பாத்துக்கிறேன். இப்ப கிளம்பி போறேன். போட.
சொல்லுங்க சார். அப்புறம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. புறப்படலாமா? வாங்க.
நீங்கள் கிளம்புங்க, நான் சாயந்தரம் வந்து பார்க்குறேன்.
என்ன சார், ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோன்னே அண்ணன் பாட்டி பார்க்கலாம்னு சொன்னீங்க?
எனக்கு கொஞ்சம் பர்சனல் வேலை இருக்குது. நீங்கள் கிளம்புங்க, நான் சாயந்தரம் வந்து பார்க்குறேன்.
ஆ சரி சார்.
சாமி, சாயங்காலம் பூஜைக்கு வீட்டுக்கு வந்துருங்க.
சரி சாமி.
ஆட்டோ வருமா?
வாங்க
போலாம்.
சரி
சரி, நீ போப்பா.
ஆட்டோ அந்த ஆட்டோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
வாங்க சார். ஆ சரி.